அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மகா பங்குனி உத்திரம். முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவங்க, பூஜைகள் செய்ய முடியாதவங்க மற்றும் கோவிலுக்கு போக முடியாம இருக்கிறவங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான ரகசிய வழிபாட்டை செஞ்சு பாருங்க. முருகப்பெருமான் அருளால் நீங்கள் நினைத்த காரியம் ஆயிரம் சதவீதம் வெற்றியில் முடியும். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய எளிமையான வழிமுறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாராலையும் முறைப்படி பூஜைகள் விரதங்கள் இருப்பது கொஞ்சம் கடினமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம சேனல்ல விசேஷ தினங்களில் நாம் செய்ய வேண்டிய ரகசிய வழிபாட்டு முறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூட்சமமான இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலமாக இறைவனுடைய அருளை பரிபூரணமாக நம்மால் பெற முடியும். பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமேன்னு முன்னோர்கள் இறைவனை பற்றி பாடியிருக்காங்க. சர்வந்தர்யாமியாக வியாபித்திருக்கும் இறைவனை நாம் இருக்கும் இடத்திலிருந்தே வழிபாடுகளை செய்யலாம். அதற்காக கோவிலுக்கு போகக்கூடாது, முறைப்படி விரதங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்க. நம்ம எல்லாருக்குமே முறைப்படி விரதங்கள் இருக்கணும், கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் தவிர்க்க முடியாத சில காரணங்களால அதை செய்ய முடியாத சந்தர்ப்பங்களும் இருக்கலாம். சோ அப்படிப்பட்டவர்களுக்கு இருக்கும் இடத்திலிருந்தே செய்யக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை நம்ம பார்க்க போறோம். முறைப்படி விரதங்கள் இருக்கிறவங்க மற்றும் கோவிலுக்கு போறவங்களும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க செய்யலாம். வரும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு சிறப்பு பதிவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில சூட்சமமான பொருட்களை பார்த்திருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். சோ தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு இன்னும் நிறைய சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ண போறோம். சோ நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் நீங்க பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான வழிமுறையை செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணிட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதே போல பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் தாராளமாக இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணலாம். நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த பங்குனி உத்திரம். தமிழ் மாதங்களில் கடைசி மாதமாக, அதாவது பனிரெண்டாவது மாதமாக இருக்கக்கூடியது பங்குனி. அதே போல நட்சத்திரங்களில் பனிரெண்டாவதாக இருக்கக்கூடியது உத்திரம். பனிரெண்டாவது மாதம் பனிரெண்டாவது நட்சத்திரம், இரண்டு பனிரெண்டுகள் சேருவது சக்தி வாய்ந்த எண்கணித திருநாள் பனிரெண்டு பனிரெண்டு, அதாவது டுவெல் டுவெல் ஏஞ்சல் நம்பரை பற்றி நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்த்திருக்கோம். பொதுவாகவே ஒவ்வொரு எண்களுக்கும், அதாவது ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் பார்த்தோம்னா தனித்துவமான ஆற்றல்களும் சக்திகளும் இருக்குங்க. அதிலும் குறிப்பிட்ட சில எண்களை ரிப்பீட்டடா நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த எண்களுக்குண்டான ஆற்றல்களும் சக்திகளும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இரண்டு பனிரெண்டுகள் இணையக்கூடிய பங்குனி உத்திர திருநாளன்று இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஏஞ்சல் நம்பருடன் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை நாம் எழுதினால் நினைத்த காரியம் நினைத்தபடி அப்படியே நடக்கும். நம்ம சேனல்ல தாங்க முதன்முறையாக இந்த டுவெல் டுவெல் ஏஞ்சல் நம்பரை பங்குனி உத்திர தினத்தன்று பயன்படுத்துவதை அறிமுகப்படுத்துறோம். ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வெறும் பனிரெண்டு முறை இதை எழுதினாலே போதும், முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்க, எந்த நேரத்தில் எழுதணும்னு பார்த்தோம்னா நிறைய பேர் நீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயும் கேட்டிருந்தீங்க, panguni uthiram மார்ச் இருபத்தி நான்கா அல்லது இருபத்தி ஐந்தான்னு ஒரு குழப்பம் இருக்குங்க. பங்குனி மாதத்தின் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் சேருகின்ற நாளைத்தான் பங்குனி உத்திர திருநாளாக நம்ம எடுத்துப்போம். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பௌர்ணமி நேரத்தை தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பௌர்ணமி திதி துவங்குதுங்க. அடுத்த நாள் மார்ச் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி பதினாறு நிமிடங்கள் வரை பௌர்ணமி இருக்குங்க. அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம் பார்த்தோம்னா மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி நாற்பத்தேழு நிமிடங்களுக்கு துவங்குது. அடுத்த நாள் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடங்களுடன் உத்திரம் நட்சத்திரம் நிறைவு பெறுதுங்க. சில சாஸ்திரங்கள்ல பார்த்தோம்னா இரவு நேரம் தங்கக்கூடிய பௌர்ணமி மற்றும் உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளை பங்குனி உத்திரமாக நம்ம எடுத்துப்போம். அதன் கணக்குப்படி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி தாங்க panguni uthiram. ஆனால் இன்னும் சில சாஸ்திரங்கள்ல பார்த்தோம்னா சூரிய உதயத்தின் போது என்ன நட்சத்திரம் மற்றும் திதி இருக்கோ அதை நம்ம எடுத்துப்போம். அதனால தாங்க சில கேலண்டர்கள்ல பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பங்குனி உத்திரம்னு போட்டிருக்காங்க. சோ முழுமையான பங்குனி உத்திரத்திற்கான நேரம் என்னன்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் மார்ச் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை பங்குனி உத்திரத்திற்கான நிறைவான நேரம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வழிபாட்டை இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகை அல்லது இரவு நேரம்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒரு ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. கோடு போடாத வெள்ளை நிற பேப்பர் நீங்க எடுத்துக்கோங்க.
அதுல தாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் ஏஞ்சல் நம்பர் மற்றும் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை எழுத போறோம். எழுதுவதற்கு ரெட் கலர் பென் மட்டும் தாங்க நம்ம பயன்படுத்தணும். சிவப்பு நிற பேனாவில் மட்டும் தாங்க எழுதணும். சிவப்பு நிறம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஸோ ரெட் கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்சுன்னு எதை வேணா நீங்க எடுத்துக்கலாம். கசங்கி போன அல்லது கிழிந்து போன பேப்பர்லாம் நம்ம எடுக்கக்கூடாதுங்க. சுத்தமான ஒரு ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர்ல தான் நம்ம எழுதணும். எழுதுவதற்கு முன்பாக முருகப்பெருமானை மனதார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அந்த ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. பங்குனி உத்திர நேரத்தில் முருகப்பெருமானை மனமுருகி நாம் பிரார்த்தனை செய்தோம்னா அந்த காரியம் ஆயிரம் மடங்கு வெற்றியை பெறும். சோ மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர் மற்றும் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை பனிரெண்டு முறை டுவெல் டைம்ஸ் நம்ம எழுதணும். எண்ணிக்கை சரியாக இருக்கணும். அதற்காக நீங்க நம்பர்ஸ் போட்டுட்டே எழுதலாம். ஒன் டூ த்ரீ போட்டுட்டே எழுதுங்க. பனிரெண்டு பனிரெண்டுன்ற நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதணும். அதற்கு பக்கத்துல கருணை கடலே கந்தா போற்றி, அவ்வளவுதாங்க இந்த திருநாமம். இந்த திருநாமத்தை நீங்க சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு பரவசம் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகர் கோவில்ல கூட பார்த்தோம்னா இந்த திருநாமத்தை எழுதியிருப்பாங்க, கருணை கடலே கந்தா போற்றின்னு. ரொம்ப வேக வேகமா நீங்க எழுத வேண்டாம், பொறுமையா நிதானமா நீங்க எழுதுங்க. வெறும் பனிரெண்டு முறை மட்டும்தான் நம்ம எழுத போறோம். முருகப்பெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே பனிரெண்டு முறை இந்த வாக்கியத்தை நீங்க எழுதி முடிக்கணும். எழுதி முடிச்சிட்டு அந்த பேப்பரை நீங்க ஒரு சுத்தமான இடத்துல வச்சிருங்க. அல்லது பூஜை அறையில முருகர் படம் இருந்தால் அல்லது முருகர் விக்கிரகம் இருந்தால் அங்கேயும் நீங்க வைக்கலாம். இந்த பேப்பரை நீங்க மடித்து கூட வைக்கலாம். பூஜை அறை அல்லது சுத்தமான எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம். எந்த கோரிக்கைக்காக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறியதற்கு பிறகு இந்த பேப்பரை நீங்க எரிச்சிடுங்க. அது அக்னியில் சேர்ப்பதற்கு சமம். கோரிக்கை முழுமையாக நிறைவேறினதற்கு பிறகுதாங்க இந்த பேப்பரை நம்ம எரிக்கணும். எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் எரிக்கலாம். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவிற்கு ஒரு எளிமையான வழிபாடுன்னு. வாழ்க்கையில எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களும் செயல்களும் தாங்க மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். சோ முழு நம்பிக்கையுடன் இந்த எளிமையான வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.